நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவியின் திரை விமர்சனம் நிகழ்ச்சி. இன்றைய திரை விமர்சனம் நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது ரமணா கம்யூனிகேஷன் தயாரிப்புல ஏஜே பாலகிருஷ்ணன் இயக்கத்துல இன்று வெளியான திருக்குறள் திரைப்படத்தை பத்தி தான். இந்த படத்தோட ரிவ்யூ ஷோவுக்காக நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அதற்காக நான் போயிருந்தேன். திருவள்ளுவர் காலத்துல இந்த கதை நடப்பதாக படம் தொடங்குது. அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கதை தொடங்குது. வள்ளுவரோட வாழ்க்கையின் ஒரு பகுதி தான் இந்த படம் திருக்குறள். அதாவது இவர் திருக்குறளை எழுத ஆரம்பிக்கிறாரு, முற்று பெறுகின்ற கதையோட இந்த படம் முடியும். இந்த 2.5 மணி நேரத்துல ரொம்ப அழகா காதல்னா என்ன, களவுன்னா என்ன, காதலும் களவும் ஒண்ணு, உடன்போக்குன்னா என்ன அப்படிங்கறத ரொம்ப அழகா சொல்றாரு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல திருவள்ளுவர் அந்த வாழ்வியலை, இல்லற வாழ்வியலை பற்றி நிறைய அழகா சொல்லிட்டு போறார். ஒரு அடுக்கடுக்கான சம்பவங்கள்லாம். அந்த மொத ஹாஃப்ல என்ன ஆகுதுன்னா, குமணன் அப்படிங்கிற ஒரு அரசனை பற்றியும் அவனோட கொடைத்திறத்தை பற்றியும் அதில் சொல்றாங்க. வள்ளுவனும் வள்ளுவனோட மனைவி வாசுகியாவும் ஒருத்தவங்க வராங்க. இவங்களோட இந்த இரண்டு பேரோட நடிப்பு ரொம்ப அற்புதமா இருக்குது. முழுக்க முழுக்க தமிழ் உச்சரிப்பு தான் அவ்வளோ அழகா இருக்குது. கேட்க கேட்க ரொம்ப நல்லா இருக்குது. இதுல இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா, சங்க காலத்துல நம் முன்னோர்கள் காதல் அப்படித்தான் இருந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அதை வள்ளுவர் ஆதரிக்கிறார். பெற்றோர்கள் பார்த்து திருமணம் செய்வதை வள்ளுவர் ஆதரிக்கல. நம்மளோட பழக்கம் அது கிடையாது அப்படின்னு ஒரு ஆணித்தரமா ஒரு வாதத்தை வைக்கிறார். ரொம்ப அற்புதமான வாதம் அது. அவர் சொல்றது ஏற்புடையதாகவே இருக்கும். இப்ப காலப்போக்கில் அது மாறி போச்சுங்கிறதான் ஒரு வேதனையான விஷயம். குமணன் என்ன பண்றாரு, யார் கேட்டாலும் வாரி வாரி கொடுக்குற வள்ளல். அவரோட தம்பி வந்து என்னோட ஆட்சி வேணும்னு சொல்லி கேட்கவும் ஆட்சியை கொடுத்துட்டு அவர் காட்டுக்கு போயிடுவார். அதோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும். ரெண்டாவது ஹாஃப்ல வந்து அந்த குமணன் தம்பி அந்த மக்களை வரி வசூல் மூலம் நிறைய கொடுமைப்படுத்துவார். ஸோ அவரை இறக்கிட்டு குமணனை மறுபடியும் ஆட்சியில் கொண்டு வரணும். அது எப்படி நேர்மையான முறையில் வள்ளுவர் செய்கிறாரு அப்படிங்கிறத அந்த செகண்ட் ஹாஃப்ல வரும். இதனிடையே அந்த குமணனோட படைத்தளபதியாக ஒருத்தர் இருப்பார். அவர் அங்கிருந்து வெளியே வந்துடுவார். குமணனுக்கே அந்த ஆட்சி போயிடுச்சு, இனி நம்ம ஆட்சியிலிருந்து என்ன பண்ண போறோம்ட்டு அவரும் வந்துடுவார் குமணன் கூட. குமணன் என்ன பண்ணுவார், நீங்க என் கூட இருக்காதப்பா, நீ வேற எங்கேயாவது போயிடு அப்படின்னு சொல்லிடுவார். அவர் வெளியே போயிட்டு ஒரு படையை திரட்டுவார். அப்போ ஒரு பெண்ணை சந்திப்பார். அவங்க இருவருக்குள்ள காதல் மலரும்.
அதாவது நடுகள் எப்படி நடுறாங்க, ஒரு வீரன் எப்படி நடுகல்லாக மாறுறான், அந்த அவனை காதலிக்கின்ற காதலி எப்படி தெய்வமாக மாறுகிறாள் என்பதையும் ரொம்ப அழகாக படம் பிடிச்சிருப்பாங்க. முழுக்க முழுக்க 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடைபெறுகிற சம்பவங்களாக இந்த படம் அமைஞ்சிருக்குது. ரொம்ப குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம். இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம் இரண்டை சொல்லலாம். ஒன்று ஒளிப்பதிவு, இன்னொன்று இசை. ஒளிப்பதிவாளர் எட்வின் சகாய் ரொம்ப அற்புதமாக விளையாண்டுருக்கிறாரு. அந்த ஓப்பனிங் ஷாட்டே மலைகள் அப்படியே அழகாக கொண்டு வருவாங்க. அது பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அருவிகள் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பார். அது ஒரு மிகப்பெரிய பலம். படத்துக்கு இசை யார் அப்படின்னா நம்ம இசைஞானி இளையராஜா. அவரோட பின்னணி இசை படத்துக்கு உயிர் நாடி அப்படி தூக்கி கொடுத்துருக்கு. இளையராஜா இசையமைச்சது மட்டும் இல்லாமல் இரண்டு பாடல்களையும் எழுதியிருக்கிறார். ஒன்று கொத்து கொத்தாய் அப்படிங்கிற அந்த பாட்டு ரொம்ப அற்புதமாக செவிகளில் ரீங்காரம் விட்டுக்கிட்டே இருக்கும். முல்லை வாசமும் அதே ரகம்தான். இரண்டே பாடல் தான் ரொம்ப அருமையாக இருந்தது. நடிப்பும் குறை சொல்லக்கூடிய அளவில் இல்லை, ரொம்ப அருமையாகவே ஒவ்வொரு கதாபாத்திரமும் அதை செஞ்சிருந்தாங்க. வள்ளுவராக நடிச்சிருந்த கலைச்சோழன் வள்ளுவராகவே வாழ்ந்திருந்தார். அவரது மனைவி வாசுகியாக நடிச்சிருந்த தனலட்சுமி ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. தளபதியாக நடித்த குணா பாபு ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார். அவரோட தமிழ் உச்சரிப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம், அது கொஞ்சம் குறைதான். அடுத்து அவரோட காதலியாக நடித்த பாதினி குமார் ரொம்ப அவங்க அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. கொட்டாச்சி ஒரு புலவராக வருவார், அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். அவர்கிட்டையுமே இன்னும் தமிழ் உச்சரிப்பு நல்லா வந்திருக்கலாம். அடுத்து ஓஏ கே சுந்தர் ரொம்ப அற்புதமாக அந்த பாண்டியன் கேரக்டரில், பாண்டிய அரசரோட கேரக்டரில் பொருந்தி அற்புதமான உச்சரிப்பு அழகாக இருந்தது அது பார்க்குறதுக்கு. சில லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் அது ரொம்ப பெருசாக நான் என்ன பார்ப்பேன்னா, இதில் அரங்கேற்றத்தின் போது நக்கீரர் குறை சொல்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. வரலாற்றின்படி பார்த்தா நக்கீரருக்கும் திருவள்ளுவருக்கும் தொடர்பே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் திருக்குறளையும் திருவள்ளுவரையும் புகழ்ந்தவர் நக்கீரர். ஆனால் இந்த படத்தில் அவரை ஒரு வில்லன் போல சித்தரிச்சிருப்பது ஏற்புடையதாக இல்லை. இதை மட்டும் தவிர்த்து பார்த்தோம்னா திருக்குறள் ஒரு நல்ல அற்புதமான நம் தமிழ் மண்ணை சொல்கின்ற, நம் மூதாதை பற்றி சொல்கின்ற ஒரு அற்புதமான படம். அந்த படத்தில் எல்லாரும் அழகான தமிழில் பேசுகிறாங்க. தாதைன்னு கூப்பிடுறாங்க, ஆயின்னு கூப்பிடுறாங்க, ஐயனே அப்படின்னு கூப்பிடுறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது கேட்க கேட்க. நீங்கள் படம் போய் பாருங்கள், ஒரு முறையேனும் பாருங்கள், குடும்பத்தோடு பாருங்கள். ஆனால் முறைப்படி தியேட்டரில் பாருங்கள். திருக்குறள் உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இதே போல ஒரு மற்றொரு சுவாரஸ்யமான திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு வாலு.